இந்த Battery சுத்தமாக வேலை செய்யலைன்னு சொல்லி நம்ம நண்பர் நம்மகிட்ட வந்து கொடுத்தாரு. இதை எப்படி சரி பண்ணுறது சொல்லி இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த Battery வாங்கியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 வருஷம் தான் ஆகுது. அந்த 2.5 வருஷத்துக்குள்ளே இந்த Battery இந்த மாதிரி சுத்தமாக வேலை செய்யாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அப்படியே இந்த Battery சரியாக வேலை செய்யாமல் போயிருக்குன்னா இந்த பேட்டரியோட ஓனர் இந்த பேட்டரியை சரியாக மெயின்டைன் பண்ணாமல் போனது தான் காரணமாக இருக்கலாம். அதனால இப்போ இந்த Battery எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த மல்டிமீட்டரோட உதவியோட நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ளஸ்லேயும் மைனஸ்லேயும் வச்சு எவ்வளோ வோல்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் 13 வோல்ட் இருக்கக்கூடிய Battery வெறும் 6.6 வோல்ட் தான் இருக்குது. இப்போ இந்த பேட்டரியில் வெறும் 6.6 வோல்டேஜ் தான் வர்றதுனால அடுத்ததாக உள்ள இருக்கக்கூடிய செல்லில் எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக நாம் என்ன பண்ண போகிறோம்னா distilled water ஊற்றக்கூடிய இந்த 6 கேப்பையும் கலட்டி உள்ள வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். இப்போ இந்த கேப்பை கலட்டினதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு, அது என்னென்னா நம்ம நண்பர் டிஸ்டில் வாட்டரே ஊற்றாமல் உள்ள ஒரு பாலைவனத்தையே கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. நீங்களே பாருங்கள். இப்போ நான் அந்த பேட்டரியை தலைகீழாக வைக்கிறேன், நீங்களே பாருங்கள். உள்ளேருந்து எதுவுமே வரல. ஆனால் அந்த மாதிரி வறண்டு பாலைவனமான பேட்டரிக்கு இந்த மாதிரி distilled water மட்டும் ஊற்றினாலே இது சரியாயிரும் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இது சரியாகாது. இதை சரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு பேட்டரிக்கு ஊற்றக்கூடிய sulphuric acid வாங்கிக்கோங்க.
இந்த மாதிரி பேட்டரிக்கு ஊற்றுற sulphuric acid எங்கே கிடைக்கும்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெட்ரோல் பல்கில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஹார்ட்வேர்ஸ் கடைகளில் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த sulphuric acid பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட்டட் கிடையாது. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சல்ஃபூரிக் ஆசிடோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 1200 to 1220க்குள்ளே தான் இருக்கும். அதனால நீங்கள் கடைக்கு போயிட்டு பேட்டரிக்கு ஊற்றக்கூடிய சல்ஃபூரிக் ஆசிட்னு கேட்டிங்கன்னா இதை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த பேட்டரிக்கு ஊற்றக்கூடிய சல்ஃபூரிக் ஆசிட்ல 100% sulphuric acid இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. கிட்டத்தட்ட இதில் ஒரு 30% சல்ஃபூரிக் ஆசிடும் ஒரு 70% டிஸ்டில் வாட்டரும் இருக்கும். இந்த பேட்டரிக்குள்ள ப்ராசஸ் நடக்கும்போது உள்ள பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகும். அந்த ஹீட்டில் உள்ள இருக்கக்கூடிய sulphuric acid எவாப்ரேட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது கூட distilled water சேர்க்குறாங்க. அதனால தான் இந்த மாதிரி லிட் ஆசிட் Battery வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அப்பப்போ distilled water ஊற்றுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பேட்டரிக்கு ஊற்றக்கூடிய சல்ஃபூரிக் ஆசிடை இந்த பேட்டரியோட இந்த மேக்ஸிமம் லெவல் வர்ற அளவுக்கு ஒவ்வொரு செல்லையும் தனித்தனியாக ஊற்றிடலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு ஆசிடை இதுக்குள்ளே நம்ம ஃபில் பண்ணிட்டோம். இப்போ இதில் பைக்கோட ஹார்ன் இருக்குது. அந்த ஹார்ன் அடிக்குதா அப்படிங்கிறத உங்கள் கண்ணு முன்னாடி நான் இப்போ செக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே அடிக்கல. அடுத்ததாக வோல்ட் மீட்டர் வச்சு வோல்டேஜை நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வோல்டேஜும் கரெக்டாக 6.5 தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த கேப்பை வச்சு மூடிட்டு இந்த பேட்டரியை நல்லா சார்ஜ் பண்ணிவிட்டு இதோட அவுட்புட்டை செக் பண்ணிடலாம்.
இந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்கள் வீடுகளில் இன்வெர்டர் இருந்தாலே போதும். அதை வச்சே ரொம்பவே ஈஸியாக சார்ஜ் பண்ணலாம். அது எப்படின்னா இந்த இன்வெர்ட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஒயர் வரும். அதாவது ஒரு ப்ளஸ் சிவப்பு கலர் ஒயர் வரும், அப்புறம் ஒரு கருப்பு மைனஸ் கலர் ஒயர் வரும். அதில் ப்ளஸ் எடுத்து ப்ளஸ்லையும் மைனஸ் எடுத்து பேட்டரியோட மைனஸ்லையும் கனெக்ட் பண்ணிங்கனாலே Battery சார்ஜ் ஆயிரும். சில நேரங்களில் இந்த பேட்டரியில் வெறுமனே 6 வோல்ட் தான் இருக்கிறதுனால இந்த இன்வெர்டர் மூலமாக இதுக்கு சார்ஜ் ஏற்ற முடியாது. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா பக்கத்துலேயே இன்னொரு ஒரு 12 வோல்ட் பேட்டரி எடுத்து வச்சுட்டு அந்த பேட்டரியில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸை எடுத்து இந்த பேட்டரியோட ப்ளஸ்ஸை ப்ளஸோடையும் மைனஸை மைனஸோடையும் பேரலாக கனெக்ட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் உங்கள் இன்வெர்ட்டரில் சார்ஜ் ஏறது சிம்பிள் வந்ததுக்கப்புறம் நாம எக்ஸ்டர்னலாக கனெக்ட் பண்ணி வச்சிருந்த அந்த பேட்டரியை தனியாக ரிமூவ் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் இந்த பேட்டரியை மட்டும் ஒரு 24 மணி நேரம் சார்ஜ் ஏற விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 மணி நேரம் இந்த Battery நல்லா சார்ஜ் ஆகிட்டு இப்போ நம்ம மல்டிமீட்டர் வச்சு இதோட வோல்டேஜை செக் பண்ணிடலாம். இப்போ இதோட வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 12.7 வந்துட்டு இப்போ நம்ம இந்த ஹார்ன் இதில் அடிக்குதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிடலாம். இப்போ ஒருவேளை உங்கள் பேட்டரியில் உள்ளே இருக்கக்கூடிய செல்லில் ஏதாச்சும் ஒன்றில் ஃபால்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் படி உங்களால் சரி பண்ணவே முடியாது. அதை சரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியை ஆப்ரேஷன் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஆப்ரேஷன் பண்ணி பேட்டரிக்குள்ளே மாற்றக்கூடிய பொருட்கள் எதுவுமே நம்ம கையில் சிக்கலாம். அது எப்போ நம்ம கையில் கிடைக்குதோ அந்த டைமில் கண்டிப்பாக இன்னொரு ஒரு வீடியோவில் அதை சரி பண்ணி நாம காட்டுவோம். அதே மாதிரி இந்த லிட் ஆசிட் Battery யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக distilled water லெவலில் மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். அந்த ஒன்றை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணாலே போதும், பேட்டரியோட லைஃப் கண்டிப்பாக நல்லா வரும்.